செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. சில்வர் பேப்பர் மற்றும் பிளாஸ்டிக் கவர்களில் உணவு வாங்குவதை தவிர்க்க வேண்டும் என மக்கள் விழிப்புணர்வு சங்கம் வேண்டுகோள். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, நந்திவரம், கூடுவாஞ்சேரி, மறைமலைநகர், சிங்கப்பெருமாள் கோயில், ஊரப்பாக்கம் உட்பட பல்வேறு சுற்று வட்டார பகுதிகளில் பல்வேறு உணவகங்களில் சில்வர் பேப்பரில் பார்சல், குறிப்பாக சூடாக பிரியாணியை கட்டி கொடுக்கின்றனர். இதனை வீட்டில் சென்று பார்சலை பிரிக்கும் போது அதில் உள்ள சில்வர் கோட்டிங் உருகி சாப்பாட்டுடன் கலந்து விடுகிறது. இதனை சாப்பிட்டால் பல்வேறு விதமான நோய்கள் பரவும் அபாயம் உள்ளது. எனவே பொதுமக்கள் சில்வர் பேப்பரில் பிரியாணி மற்றும் உணவுகளை கட்டி கொடுத்தால் வாங்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் அந்தந்த பகுதியில் உள்ள வியாபாரி சங்கங்களும் இதனை அலட்சியப்படுத்தாமல் வியாபாரிகளுக்கு இதுபோன்ற சில்வர் பேப்பரில் உணவுப் பொருட்களை கட்டி கொடுப்பதை தவிர்க்க தகுந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் குறிப்பாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் அந்தந்த பகுதியில் உள்ள சுகாதார அலுவலர்களும் கடைகளில் ஆய்வு செய்து இதுபோன்ற சில்வர் பேப்பரில் உணவு கட்டி கொடுப்பதை தடுக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பிலும் மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பிலும் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ மக்களே, உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான். அந்த காலத்தில் மந்தார இலையில வந்து நம்ம சாப்பிட்ற பொங்கல், வடைக்கறி, பூரி, கிழங்கு, இட்லி வச்சு கொடுப்பாங்க. இது பாருங்க, இந்த ஸ்டீல் கவரில் வச்சு கொடுக்குறான். இந்த ஸ்டீல் கவருக்கு எப்படி இந்த சுகாதாரத்துறை வந்து இதெல்லாம் அலோடு பண்ணுது? ஒரு கவர் கொடுத்தா இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, எல்லாமே நடவடிக்கைங்க. இதில் என்ன இருக்குது தெரியலையா? இது பாருங்க, நான் ஒரு இடத்துல கடையில் குஸ்கா வாங்கினேன். இந்த ஸ்டீல் பேப்பரில் கட்டி கொடுத்தான். வீட்டில் வந்து திறக்கிறேன், இந்த ஸ்டீலே காணோம். இது பாருங்க, மொத்தமாக கையில் ஒட்டிக்குது. இது வந்து சின்ன பசங்க, பெரியவங்க எல்லாமே சாப்பிட்றாங்க. இதெல்லாம் வயிறு உபாதைங்க ஏங்க வராது? இதெல்லாம் நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா சுகாதாரத்துறைக்கு? நீங்கள் என்னென்ன இது பார்க்குறீங்க? இந்த மாதிரி இந்த ஸ்டீல் பேப்பரை முதல்ல தடை பண்ணணுங்க. ஹெல்த் மினிஸ்டருக்கு இந்த கவனத்துக்கு கொண்டு போங்க. இந்த மாதிரி தயவு செய்து இந்த பிளாஸ்டிக் கவரில் கொடுத்தானா மக்களே, நீங்கள் தயவு செய்து வாங்காதீங்க. மந்தார இலையில கட்டி கொடுக்க சொல்லுங்கள், புரியுதுங்களா? இந்த மாதிரி இந்த பாலித்தீனை யூஸ் பண்ணக்கூடாது. இது பாருங்க, உள்ளே இருக்கிற பிரிஞ்சி வெளியே தெரியுது. அது வைக்கும்போது பேப்பர் இந்த மாதிரி ஸ்டீல் மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரத்தில் சூட்டில் பாருங்கள், பின்னால் இருக்கிற பிரிஞ்சி இங்கே தெரியுது, புரியுதுங்களா? தெளிவாக காட்டுறேன். இதெல்லாம் இப்போ இதெல்லாம் நம்ம வயிற்றுல போச்சுன்னா என்னங்க ஆகுறது? இது வந்து எல்லா குரூப்புக்கும் இந்த வீடியோவை பரப்புங்க. அப்படியே பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த ஸ்டீல் பள பளக்குது. இந்த பாருங்கள், இதில் இருக்கிற சில்வர் எல்லாமே வந்து போச்சுங்களா? இது கொஞ்சம் கவனமாக பாருங்கள், எடுத்துகிட்டு போங்க. எல்லாருமே இது சாப்பிட்ற குழந்தைங்கள்லாம் இதனால் வயிற்று உபாதைகள், பல தடுக்க முடியாத நோய்கள்லாம் வருது. பார்த்தீங்களா? இதில் இருந்த சில்வர் எங்கேயா போச்சு? இதெல்லாம் வந்து சுகாதாரத்துறை கண்ணு தெரியாதா? இதெல்லாம் நீங்கள் வந்து ஆர்சி இது பண்ண மாட்டீங்களா? ஆய்வு பண்ண மாட்டீங்களா? இது எப்படி வெளியிடுறீங்க சாப்பாட்டுக்குன்னு? மரியாதையாக மந்தார இலை வச்சு கொடுத்தா கடையில் வாங்குங்க. இதெல்லாம் வந்து எல்லா குரூப்புக்கும் பரப்புங்க. இது பாருங்க, இப்போ எல்லாரும் நான் சாப்பிட்ருக்கேன், இது என் வயிற்றுல போயிருக்குது, புரியுதுங்களா? இந்த கடைக்காரங்களும் இனிமேல் வந்து வாங்கக்கூடாது. மந்தார இலையில வச்சு சாப்பாடு பார்சல் பண்ணணும். புரியுதுங்களா? இது மாதிரி கொடுத்து தயவு செய்து இது எல்லா குரூப்புங்க பரப்புங்க. உங்கள் குழந்தைங்களை வாங்கி கொடுத்து நோயாளி ஆக்காதீங்க. நன்றி.